திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை. வந்த வினையும் வருகின்ற வல்வினையும் கந்தன் என்று சொல்ல கலங்குமே. சென்னி நகர் சேவகா என்று திருநீறு அணிவார்க்கு மேவவாரா தேவினை, மேவவாரா தேவினை. தொட்டிக்கலை சுப்பிரமணியர் அவர் அருளி செய்த திருவிருத்தம் சுப்பிரமணியர் திருவிருத்தம். இவர் தொட்டிக்கலைன்ற ஊரில் சிதம்பரேஸ்வரர் திருக்கோயிலில் குடிகொண்டிருக்கும் பெருமான் மீது அன்பு கொண்டு அவ்வூரிலேயே வாழ்ந்தவர். தன் வாழ்நாளையே தன் குருநாதருக்காகவும் சிவபெருமானுக்காகவும் முருகப்பெருமானுக்காகவும் அர்ப்பணித்து அருள் பெற்று பல்வேறு அற்புதங்களை நிகழ்த்தியவர். இவரே மாதவ சுப்பிரமணியர் என்று அழைக்கப்பட்டார். இவர் இந்த திருவிருத்தம் பாடி தொழுநோயாளியெல்லாம் குணப்படுத்தினார். இந்த பாடல் பாடுறது மூலம் நம்மளுக்கு கண் திருஷ்டி கண்ணோமெல்லாம் வாராது, நம்ம மேலே நோய்கள் அணுகாது, நம்மளுக்கு அப்படி ஒரு பாதுகாப்பை கொடுக்கக்கூடிய இது தேவாரம் திருவாசகம் இந்த மாதிரிலாம் இருக்குதா, திருப்புகழ்ப்பெல்லாம் இருக்குதா எங்களுக்கு தெரியாதுன்னு சொல்கிறவங்களுக்கும் போய் சேரணும்னு போடுற பதிவு. இதையெல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம். ஏன்னா என்னை மாதிரி தெரியாதவங்களுக்கும் போய் சேரணும்னு போடுற பதிவு. நல்ல ஆதரவு கொடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் மேலும் உங்களுடைய அன்பும் ஆதரவும் பெருகணும். இது கொடுத்துக்கிட்டு இருக்கிற உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியும் வணக்கமும். திருச்சிற்றம்பலம். சுப்பிரமணியர் திருவிருத்தம் பாடல் 5. நாரத பிரமாதி யமரர் கிண்ணருரகர் நாரணன் முதற் பன்னவர் நடுக்கம் பொருந்திய விடுக்கண் களைந்திட
நாரணன் முதற் பன்னவர் நடுக்கம் பொருந்திய விடுகண் கலைந்திட நடக்கும் குழந்தை வயதில் சூரபத்ம சூரன் கயமுகன் தாருகன் கோபன் வஞ்சக கிரௌஞ்சசூரன் னோடு வரை சுற்றிய வரக்கரையெல்லாம்
நடக்கும் குழந்தை வயதில் சூர பத்மாசுரன் கயமுகன் தாருகன் துன்முகன் பானுகோபன் துட்ட வஞ்சக கிரௌஞ்சாசுரன் சிங்கனோடு சுற்றிய வரக்கரையெல்லாம் கோரசங்கரனான தூளி படலம் கொண்டு கூராடியுனது வெற்றி கொடியேற விந்திரன் மணிமுடியேற வானாடு குடியேற வைத்த துறையே தாரணியின் மேவு பரிபூரண
தூளி படலம் கொடியேற இந்திரன் மணி குடியேற்ற ஆடு
உலாசனே சரசகோபாலன் மருகா சத மறைகளேந்த பரம குருவாய் வந்த சரவண பவான் அந்தனே.
உல்லாசமே சரசகோபாலன் முருகா
பாருங்க, எவ்வளோ ஒரு அருமையான பதிகத்தை கொடுத்துருக்கார் பாருங்க. இந்த சின்ன வயசில், நடக்கும் குழந்த வயசில் இத்தனை சூரனுங்களை இவர் அழித்து சம்ஹாரம் பண்ணி பார்த்தாரு. இதை பார்க்கும்போது அருணகிரிநாதர் சொல்கிறது உண்மைன்னு எனக்கு தோணுது. 8000 சமணர்களை ஞானசம்பந்தர் சமாளித்தார், தோற்கடித்து அவங்களாண்ட வாதில் வென்று தமிழை நிலைநாட்டினார்.
வந்தார் தோற்கடித்து என்று
இவரும் தமிழ் கடவுள் தான். அவர் சொல்லுவார் அருணகிரிநாதர், ஞானசம்பந்தராக வந்தது முருகப்பெருமான் தான். இவர் முருகர் பாருங்க, சின்ன வயசுலேயே இத்தனை சூரனுங்களை வென்று இந்திரனுக்கு மணிமுடிய தக்க வச்சு கொடுத்தார், பதவியை வாங்கி திருப்பி கொடுத்தார்.
பறித்து விட்டார்.
அந்த மாதிரி நம்மளுடைய கஷ்டங்களை எல்லாம் சம்ஹாரம் பண்ணி நம்மளுடைய வாழ்க்கையை தக்க வைப்பார். நம்மளுக்கு நல்ல ஒரு உயர் பதவிகள், நல்ல செல்வ வளம் எல்லாம் பெருகும்னு இந்த பதிவு மூலம் தெரிஞ்சுக்குங்க. ஏன்னா தூளி படலம் கொண்டு கூறாடி உனது வெற்றி கொடியேற இந்திரன் மணிமுடியேற வானாடு குடியேற வைத்த துரையே தாரணியின் மேவு பரிபூரண உலாசனே சரசகோபாலன் மருகா சதுமறைகளேந்த பரமகுருவாய் வந்த சரவண பவான் அந்தனே.
சரசகோபாலன் முருகா வந்த பரமகுரு
இந்த பாடலை பாடுறவங்க படிக்கிறவங்களுக்கெல்லாம் துன்ப வேலையில் ரொம்ப கஷ்டமாக இருக்குதுன்னு சொல்கிறவங்களுக்குலாம் அந்த வேலையில் இருக்கிற கஷ்டம் போகும், நல்ல உயர் பதவிகள் கிடைக்கும், நல்ல பணி நிரந்தரமாகும்.
பதவி உயர்வு பதவி உயர்வு.
இதெல்லாம் கிடைக்கக்கூடிய பதிகம் இது. இதையெல்லாம் பாடுங்க, படிங்க, உங்களுடைய துன்பம் துயரங்கள் எல்லாம் போக்கிக்குங்க. திருச்சிற்றம்பலம். நாத பிரமாதி யமரர் கிண்ணருரகர் நாரணன் முதற் பண்ணவர் நடுக்கம் பொருந்திய விடுக்கண் கலைந்திட நடக்கும் குழந்தை வயதில் சூரபத்மாசுரன் கயமுகன் தாருகன் துன்முகன் பானுகோபன் வஞ்சக கிரௌஞ்சாசூரன் சிங்கனொடு சுற்றிய வர கரையலாம் கோர சங்காரண தூளி படலம் கொண்டு கூறாடியுனது வெற்றி கொடியேற இந்திரன் மணிமுடியேற வானாடு குடியேற வைத்த துரையே தாரணியன் மேவு பரிபூரண உலாசனே சரசகோபாலன் மருகா.
சதுமறைகளே தந்து பரமகுருவாய் வந்த சரவண பவானந்தனே. நாத பிரமாதி யமரர் கிண்ணரூரகர் நாரணன் முதற் பண்ணவர் நடுக்கம் பொருந்திய விடுக்கண் கலைந்திட நடக்கும் குழந்தை வயதில் சூரபத்மாசுரன் கயமுகன் ராருகன் துன்முகன் பானகோபன் துட்ட வஞ்சக கிரௌஞ்சாசுரன் சிங்கனோடு சுற்றிய வரக்கரையலாம் கோர சங்காரண தூளி படலம் கொண்டு கூராடியுனது வெற்றி கொடியேற விந்திரன் மணிமுடியேற வானாடு குடியேற வைத்த துரையே தாரணியின் மேவு பரிபூரண உலாசனே சரசகோபாலன் மருகா. சதுமறைகளே தந்த பரமகுருவாய் வந்த சரவண பவானந்தனே, சரவண பவானந்தனே, சரவண பவானந்தனே. திருச்சிற்றம்பலம் வந்து சேர்த்துருக்கிறேன். இதையெல்லாம் பாடுங்க, கேளுங்க. நம்மளுடைய துன்பம் துயரங்கள்லாம் பறந்தோடி போகும். வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்கும், பணி நிரந்தரமாகும். ஏன்னா இந்திரனுடைய பதவி போய் அசுரர்களை அழித்து இந்திர பதவியை மறுபடியும் கொடுத்ததுனால நிரந்தரமான வேலை, நல்ல இதுவெல்லாம் கிடைக்கக்கூடிய சூழல் இதில் இருக்குது. இதையெல்லாம் பாடுங்க. ஆமாம், பாடி பணிங்க. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை. திருச்சிற்றம்பலம். ஓம் நமச்சிவாயம். நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும். திருச்சிற்றம்பலம்.